இந்த காலத்துல எல்லா மனிதர்களுமே சர்வசாதாரணமா சொல்ற வார்த்தை நான், நான், நான் அப்படின்னு எதுக்கெடுத்தாலும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இதை பண்ணேன், நான் அதை பண்ணேன், நான் யார் தெரியுமா, நான் மட்டும் இல்லைன்னா யாராலையும் இதை செஞ்சிருக்க முடியாது, நான் இருக்கிறதுனால தான் நீங்க தப்பிச்சிங்க, நான் இல்லைன்னா அப்ப தெரியும் உங்களுக்கு, நான் தான் அதை செய்தேன், நான் தான் அதை உருவாக்கினேன். Actual ah மனிதனால் எதையுமே உருவாக்க முடியாது, உருமாற்றம் மட்டுமே செய்ய முடியும். ஏனெனில் ஏற்கனவே எல்லாமே நாம் தோன்றும் முன்னே இங்கே இருந்தது தாங்க. உதாரணமாக ஒரு கைப்பிடி மண்ணை கூட நம்மளால உருவாக்க முடியாதுங்க. ஆனால் மனிதன் அதை உருமாற்றம் செய்து கட்டிடமாக்க முடியும். உடல் உருவத்தை நாம் நினைத்தபடி எங்கே வேண்டுமானாலும் அழைத்து செல்லலாம். ஆனால் உள்ளே இயங்கும் உறுப்புகளின் இயக்கத்தை ஒரு துளி கூட மாற்றி அமைக்க முடியாதுங்க. வேண்டுமானால் சீராக இயங்குவதை கெடுக்க முடியும். நம்ம Blood Donation செய்யலாம், அந்த ரத்தத்தை பரிமாற்றம் செய்து இன்னொருக்கு கொடுக்கலாம். ஆனா ஒரு சொட்டு ரத்தத்தை கூட நம்மளால உருவாக்க முடியாதுங்க. இதுதான் இயற்கை. இது போலதாங்க இந்த உலகில் இருக்கும் எதையுமே நம்மளால உருவாக்க முடியாது, மாறாக உருமாற்றம் மட்டுமே செய்ய முடியும். இந்த உண்மை புரியாதவங்க நானே அனைத்தையும் செஞ்சேன், நான் தான் எல்லாத்தையும் உருவாக்கினேன் அப்படின்ற அகந்தையில மேலெழுந்து தன்னை முன் நிறுத்தி கொள்கிறது. தானே எல்லாம் செய்கிறேன் என வாதாடுகிறது. அதை கட்டி காப்பாற்ற என்ன வேண்டுமானாலும் செய்கிறது மனம். நான் என்பதே ஒரு மாயை தான், எதுவுமே நம்ம கண்ட்ரோல்ல இல்லை அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிக்கும் போதுதான் நம்ம இந்த வாழ்க்கையே வாழ ஆரம்பிக்கிறோம். நம்ம ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் நம்ம எல்லாத்துக்கும் மிஞ்சி ஒரு சக்தி இருக்கு. சில பேர் அதை பிரபஞ்ச சக்தின்னு சொல்றாங்க, சில பேர் அதை கடவுள்னு சொல்றாங்க. நான் என்ற கற்பனையில் வாழ்பவருக்கு அதிகாரம், அகங்காரம் சேர்ந்துதான் தான் தன்னை சுற்றி இருக்கும் இந்த உலகத்தையே நடத்துவதாக ஒரு எண்ணம் தோன்றும். ஆனால் அமைதியாக உருவமற்ற நிலையிலிருந்து நம்மையும் இவ்வுலகத்தையும் உருவாக்கி நினைத்து கூட பார்க்க முடியாத அளவில் ஒவ்வொரு உயிருக்கும் அன்பும் கருணையுமாக எல்லாவற்றிற்கும் பின்னாலிருந்து பிரம்மாண்டமாக உழைத்து கொண்டிருப்பது அந்த மாம்பெரும் சக்தியாகிய கடவுளே என்பதை உணரும் பொழுது நம் மனதில் எழுந்த அகந்தை தோன்றிய இடத்திலே புதைய துவங்கி விடுகிறது. செயலுக்கான கருவி மட்டுமே நாம், செயலுக்கு மூலம் அவனே என்பது அப்போது விளங்கி விடுகிறது. நம்முள் நான் என்ற தன்மை எழும்பொழுதெல்லாம் இப்பிரபஞ்சத்தின் இயக்கத்தை உணர்ந்து எண்ணி பார்ப்போமே ஆனால் அங்கே நான் என்பது இருக்குமிடம் தெரியாமல் போய்விடும். திறமை என்பது கடவுளால் கொடுக்கப்பட்டது, அடக்கத்துடன் இருங்கள். புகழ் என்பது மனிதரால் கொடுக்கப்பட்டது, நன்றியுடன் இருங்கள். அகம்பாவம் என்பது நமக்கு நாமே கொடுத்து கொண்டது, எச்சரிக்கையுடன் இருங்கள். அவரின்றி ஒரு அணுவும் அசையாது. உன்னையும் என்னையும் இந்த உலகத்தையும் படைத்து எல்லாவற்றையும் இயக்கும் ஒருவன் அவன் எல்லாம் வல்ல இறைவன்.
இந்த உண்மையை வாழும் பொழுதே நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்வே வந்து முழுமையடைஞ்சிடுது. நான் இல்லாத அகந்தையற்ற உலகில் நாம் கருணையாக, பணிவாக, அன்பாக வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போவோம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.